தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணமாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக பாஜக மாநில தலைவர் எங்கள் அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இங்கனம் வி எஸ் கவியரசு எம்பிஏ மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். நாள் இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
அண்மை செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான செவிலியர்கள் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து கைதான செவிலியர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைகிறார். பாவேந்தர், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தின் கடந்த பதினெட்டாம் தேதி சென்னை சிவானந்த சாலையில உண்ணாவிரதம் போராட்டம் தொடங்கியது. அப்போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை எந்த ஒரு ஒரு முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தினால இவங்க இந்த சங்கத்தின் சார்பாக தொடர் போராட்டமானது அறிவிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக மக்கள் மற்றும் மருத்துவ நல்வாழ்வுத்துறை அமைச்சருடன் பேசப்பட்டது. அதுவும் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாததால தொடர்ந்து ஆறு நாட்களாக கூடுவாஞ்சேரி பகுதியில ஆறு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுப்பூதிய செவிலியர்களை காவல்துறையினர் தற்போது இன்று கைது செய்து அவரவர் மாவட்டத்திற்கு செல்லும் வகையில பேருந்து வசதியில ஏற்பாடு செய்யப்பட்டு குண்டுகட்டாக கைது செய்யக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காலை உணவு, மதிய உணவு ஆகிய வழங்கப்படாத சூழல்ல சோர்வடைந்த செவிலியர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து பேருந்தில் ஏற்றக்கூடிய காட்சி என்பது பார்க்க முடிகிறது. குறிப்பாக மகளிர் அவ்வளவு செவிலியர்களையும் குண்டுகட்டாக தூக்கி செல்லும் பொழுது அவர்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல உணவின்றி உடல்ல எந்த ஒரு வலுவும் இல்லாம மயங்கி விழுந்திருக்கக்கூடிய செவிலியரை நம்மால் பார்க்க முடிகிறது. அவருக்கு அதே மருத்துவ அதே பேருந்து வச்சு மருத்துவ வசதி இல்லாம அவருக்கு அந்த மருத்துவ உபகரணங்கள் எதுவுமே இல்லாம அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு ஒரு மனசாட்சி மனசாட்சிக்கு விரோதமாக காவல்துறை நடந்து வருவதாக அந்த பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தினர் தெரிவிச்சிருக்காங்க.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.